Hi friends, welcome to daily life Tamil. நம்ம இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். வெனஸ்டேக்கு இந்த 3 நாளுக்கான மார்க்கெட்டும் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப மோசமா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் நம்மளுக்கு பொங்கல் செலிப்ரேஷன்லயும் இந்த மார்க்கெட் வந்து இப்படியே இப்படி ஒரு 23 சொச்சத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க, மார்க்கெட் வந்து பொங்கி வழிஞ்சிருச்சு பொங்கலுக்கு, இப்படியே போனா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தீங்க. ஸோ இந்த மார்க்கெட்டு இப்படி இருக்கே இந்த வருஷமும், இதை பத்தி வந்து நம்ம பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்ன சார் மார்க்கெட் வந்து ஒரு பொங்கலுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலா கொடுக்கணும்னு பார்த்தா அது அப்படியே பொங்கி வழிஞ்சுக்கிட்டு இப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய இப்ப இந்த வருஷம் அவ்வளவுதான் மார்க்கெட் இப்படிதான் இனி அதோகதி தான் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வியூவர்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து இப்போ இது இந்த ட்ரம்ப் வந்து பதவி இருக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி ஆகுதா, இல்ல வந்து வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து எக்கனாமி ஏதாவது மோசமா இருக்கா, என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
கண்டிப்பா இப்போதைக்கு மார்க்கெட்டோட நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒன்று உள்நாட்டு நிலவரம், இன்னொன்று வந்து குளோபல் மார்க்கெட்டோட சுச்சுவேஷன்.
கண்டிப்பா.
ஒரு உள்நாட்டு நிலவரத்தை நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். உள்நாட்டு நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேக்ரோ லெவல்ல யோசிச்சிங்க அப்படின்னா நம்ம நாட்டோட ஜிடிபியினுடைய அளவு அப்படின்றது வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா ரெண்டாவது காலாண்டுல கணிசமான அளவு குறைஞ்சிருக்கிறதை பார்த்தோம். ஏறக்குறைய எல்லாமே 6.4%, 6.8% அப்படின்னு ஒரு ஜிடிபி அளவை கணிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டாவது காலாண்டுல வந்து மிகவும் குறைவாக இருந்தது, 5.4ன்னு நினைக்கிறேன், ஓரளவு குறைஞ்சே காணப்பட்டது. இப்போ இந்த வருஷம் முடியும் போது எல்லாம் ஆரம்பத்துல வந்து 7%, 7.5% அப்படின்னு நம்மளுடைய ஜிடிபியோட வளர்ச்சி இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ எல்லாமே 6.5, 6.4, 6 இப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சி என்பது சுருங்க ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்றதான் இது முதல் தகவலா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பொதுவாகவே பங்கு சந்தை அப்படின்றது பொருளாதாரத்தை சார்ந்த ஒரு விஷயமே நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி சுருங்க ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்றது பங்கு சந்தைக்கு பாதகமான ஒரு விஷயமா பார்க்கிறோம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் மைக்ரோ லெவல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மைக்ரோ லெவல்ல நிறுவனங்கள் சார்ந்த லெவல்ல அப்படி பார்க்கும்போது குறிப்பாக நிறுவனங்களுடைய Q2 results இரண்டாவது காலாண்டுல பெரும்பான்மையான நிறுவனங்கள் சந்தை எதிர்பார்ப்போட குறைவான லாபத்தை தான் காட்டினதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி Q3லயும் அப்படிதான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இப்போது இருந்துகிட்டு இருக்கு. இந்த Q3 results அப்படின்றது கொஞ்சம் வர ஆரம்பிக்கும் போது அதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் தான் இது வரைக்கும் வந்துகிட்ட ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளவு பிரமாதமான ரிசல்ட்ஸாக இல்லை. ஆக Q2 வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்ற ஒரு சூழல்ல Q3 அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இப்போ ஆரம்பத்துல தெரியுது. இன்னும் கொஞ்சம் மற்ற ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்த அப்புறம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ Q3 அப்படி இருந்தது, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா இன்னும் ரெக்கவரி ஆகிறதுக்கு it will take time. Recovery அப்படின்னு சொல்லும் போது குறைந்தபட்சம் இன்னொரு 2 காலாண்டு Q4 நெக்ஸ்ட் இயரோட Q1 அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில 3ல இருந்து இன்னும் 6 மாதங்கள் குறைந்தபட்சம் என்னாகும் ரெக்கவரிக்கான ஒரு டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த வகையில உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது மந்த நிலையில் இருக்கிறது அப்படின்றத நம்ம முதல்ல ஏத்துக்கணும். ரெண்டாவது, உலக சந்தை நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறிப்பாக அமெரிக்காவினுடைய நிலவரம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அமெரிக்காவில் இப்போ நிறைய கொள்கை ரீதியான முடிவுகள் எல்லாம் பெரிய மாற்றங்கள் வரணும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில யோசிக்க ஆரம்பிக்கும் போது இப்போ ட்ரம்ப் வந்து 20ஆம் தேதி பதவியேற்ற பிறகு அவர் அடுத்த ஓரிரு மாதங்களில் என்ன மாதிரியான கொள்கை ரீதியான முடிவுகளை எடுப்பார் அப்படின்றது அப்பதான் தெரியும். இப்ப பேசுறதெல்லாம் வச்சு கூட எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்போ உண்மையாவே அனௌன்ஸ் பண்ண பிறகு அபிஷியலா அதன் பிறகுதான் தெரிய வரும். அது எந்த அளவுக்கு வந்து உலக பொருளாதாரத்தை பாதிக்கும், நம்ம இந்திய பொருளாதாரத்தை பாதிக்கும்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை இல்லை அமெரிக்காவினுடைய மக்களுடைய தேவைகளை, வேலை வாய்ப்புகளை அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகளாக யோசிச்சு பண்ணக்கூடிய விளைவுகள் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய இந்தியா சார்ந்து அமெரிக்காவுடன் செய்யக்கூடிய வியாபாரங்கள்ல எதெல்லாம் பெருசா பாதிக்கப்படும் டேரிஃப் உயர்த்துவதன் மூலமாக அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். அமெரிக்காவுடைய இன்னொரு நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்புன்றது பார்த்தீங்கன்னா பெரும் ரூபாய் வீழ்ச்சி அடைகிறது, டாலர் வலிமையாக மாறிக்கிட்டு இருக்குது. அது குறிப்பா டாலர் இண்டெக்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அப்படி இப்படி இருந்தது, 100, 101, 102, 103 அப்படின்னு இருந்துட்டே இருந்து 109 கிட்ட வந்தாச்சு. இப்போ டாலர் இண்டெக்ஸ் வலிமையா மாறிக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி டாலருக்கு எதிராக ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு எதிராக 86 ரூபா 86 ரூபா 36 காசு அப்படின்ற அளவுக்குலாம் வந்தாச்சு. இது வந்து இந்திய வரலாற்றிலேயே ஒரு என்ன சொல்றது டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்ல அதிகமான அளவு பாதிக்கப்பட்ட காலகட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில அமெரிக்காவை நோக்கி வந்து பணமானது நகரலாம். அதாவது இந்தியாவில் முதலீடு செய்த அந்நிய நிதி நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து விற்று பணத்தை எடுக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் அவங்களுக்கு உடனடியாக ஸ்கூப் எதுவும் கண்ணுக்கு தெரியல. அப்ப Q2 மோசமா இருக்கு, Q3 அப்படிதான் இருக்கும் அப்படின்னா Q4 Q5க்கும் வேலை கிடையாது. சரி, முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வெளியே எடுத்து நம்ம அமெரிக்காவில் போடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வலிமையாக இருக்கிறது, டாலர் ஸ்ட்ராங்கா மாறிட்டு வருது, அதனால அங்க போடுறது நல்லது அப்படின்ற மாதிரி எஃப்ஐஸை தொடர்ந்து வித்துட்டு வராங்க. இப்போ உள்நாட்டு நிதி நிலவரம், அதே மாதிரி இப்போ அமெரிக்காவினுடைய நிலவரம், அந்த அடிப்படையில நம்ம பார்க்கும்போது அந்நிய நிதி நிறுவனுடைய விற்பனை அப்படின்றது தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசத்துல கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விற்பனையினுடைய அளவை எடுத்து பார்க்கும்போது 34,000 கோடிக்கு மேல நேற்று வரைக்கும் வித்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 34,000 கோடி வித்து பெரும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும் தொடர்ந்து பார்க்கும்போது. ஆனா அந்த வீழ்ச்சி தடுக்கப்பட்டதுக்கு ஓரளவுக்கு தடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதுவே பெருசா தடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா சார்? இப்ப டிஐஸ் வந்து 40,000 கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. இவங்க 34,000 கோடி விற்கும்போது 40,000 கோடிக்கு வாங்கினப்பயே நம்ம வந்து கிட்டத்தட்ட 12% இறக்கத்துல இப்ப இருக்கிறோம் உச்சத்துல இருந்து. அப்ப இந்த விற்பனை, அதாவது 14ஆம் தேதி கூட பாத்தீங்கன்னா 8,000 கோடிக்கு மேல வித்துருக்குறாங்க. சாதாரணமா 1000 கோடி 1500 கோடின்றது போய் இப்ப எப்படி ஆயிடுச்சு? சாதாரணமாவே 7,000 கோடி 8,000 கோடி. இப்போ 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 4800 கோடி, 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8100 கோடி, 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7170 கோடி அப்படின்னு கொஞ்சம் இப்போ லம்ப் லம்பா விற்கிறாங்க. ஸோ இந்த விற்பனையினுடைய நிலவரம் அப்படின்றது ஜனவரி முடிவில் எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ டிசம்பர் மாசம் பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட 17,000 கோடிக்கு வித்துருக்குறாங்க. நவம்பர் மாசம் பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட 46,000 கோடிக்கு வித்துருக்குறாங்க நெட்டா. அதே மாதிரி அக்டோபர் மாசம் பெரிய விற்பனை 1,16,000 கோடிக்கு மேல வித்துருக்காங்க. அப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாசமும் தொடர் விற்பனை, ஜனவரி மாசமும் தொடர் விற்பனை. ஆக இவங்க என்ன சார் எல்லாத்தையும் வித்து முடிச்சுட்டாங்களா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 800 பில்லியன் டாலருக்கு மேல இந்தியாவில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வித்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது ஒரு கணக்கு எடுக்கும்போது இது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாசத்துல ஒரு $4 பில்லியன் தான் வித்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மற்ற மாதங்களையும் நீ கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மேபி ஒரு $20 பில்லியன், இப்போ 20-25 பில்லியன் டாலர் தான் வித்துருக்குறாங்க. அவங்க 800 பில்லியன் டாலர்ஸ்ல இருந்து அவங்க விற்பனை பண்ணது வந்து லெஸ் தென் 5%. ஸோ இன்னும் அவங்க விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்றதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அதே சமயம் ஏதாவது ஒரு சூழல் மாறாதா கொள்கை ரீதியாக அப்படின்றது வந்து எப்ப தெரிய வரலாம். மேபி இந்த பட்ஜெட்ன்றது வந்து பொதுவாக பெரிய ஒரு ஈவெண்ட்டா பார்க்கப்படுறதுல வர காலத்துலலாம் என்ன ஒண்ணு, அவங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய பணம் செலவு பண்ணுவதோ இல்லை தனி மனிதர் கையில பணம் இருக்கிறதுக்கு ஏதாவது வேலை பண்ணாங்க அப்படின்னா சந்தையானது தற்காலிகமாக தடுக்கப்பட்டு கொஞ்சம் திரும்பலாம். ஆனாலும் இன்னொரு 7-8% இறக்கம் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம்.
Okay sir. So இப்போதைக்கு உள்நாட்டு நிலவரம், வெளிநாட்டு நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இன்னும் நம்ம வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். இப்போ இந்த சுச்சுவேஷன் அப்படின்றது ஹேண்டில் பண்றதுக்கு வந்து நமக்கு கரெக்டா இருக்குமா? இப்ப நாம வந்து முதலீடு பண்றதுன்றதும் பண்ணலாம். செக்டார்ஸ்லாம் வந்து எப்படி இருக்கு சார்?
பொதுவாகவே வந்து முதலீடு பண்றதுல SIP systematic investment பண்றவங்க நிறுத்த வேணாம், அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்த 3 மாதம், 6 மாதம் இல்லை 9 மாதம் இந்த காலத்துல வரக்கூடிய இறக்கங்கள்லாம் பெரிய வாய்ப்பு. அந்த மாதிரி நீங்க முதலீடு பண்ணிட்டு அடுத்த 3 வருடங்கள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லோல வாங்குறதுக்கான வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு அடுத்த 3 வருஷத்துக்கு கிடைக்காம கூட போகலாம். அதனால SIPல இன்வெஸ்ட் பண்றவங்க கவலைப்படாத பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நீண்டகால முதலீட்டாளர்களும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒவ்வொரு முறை வீழ்ச்சிகள் வரும்போதும் அடுத்த 6ல இருந்து 9 மாதங்களில் என்ன அது ரெக்கவரி ஆயிடுது. அதனால இப்ப சார் கடந்த 3 மாசமா விழுந்துட்டு இருக்கு, ஓகே இன்னொரு 3 மாசம் விழலாமா? விழலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு 6 மாசம் விழுந்தாலும் கூட அடுத்த 6ல இருந்து 9 மாசத்துல என்ன ஆயிடும், ரெக்கவரி ஆயிடும். நான் வாங்கினது வந்து 10% இறங்கிடுச்சு, 20% இறங்கிடுச்சு, மார்க்கெட்டு 12% இறங்கிடுச்சு, எனக்கு 20% இறங்கியிருக்கு, ஓகே மார்க்கெட்டு 20% இறங்கினா எனக்கு 30 இறங்கலாம், 35 இறங்கலாம். அதனால இது வந்து நீங்க புக் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு அது லாஸ் கிடையாது, நோஷனல் லாஸ் தான். அந்த நிறுவனங்கள் நல்ல நிறுவனமாக இருக்கின்ற பட்சத்தில் கவலைப்பட வேண்டியதில்லை.
Coolly hold for year or so, then அதுக்கப்புறம் ஸ்லோலி ரெக்கவரி will start. இது வந்து நீண்ட கால முதலீட்டாளர். ஆனா குறுகிய கால முதலீட்டாளர் என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஏற்றத்தையும் பயன்படுத்தி பங்குகளை கொஞ்சம் பணமா மாத்திக்கிட்டே வரணும். ஏன்னா அடுத்தடுத்த இறக்கங்கள்ல அவங்களுக்கு வந்து வியாபார வாய்ப்புகள் நிறைய வரும் அப்படின்றதுனால குறுகிய கால முதலீட்டாளர்கள் இப்படி பண்ணலாம். இன்னைக்கு தேதிக்கு அப்படின்னு பார்க்கும்போது 2 நாளா மார்க்கெட் ஏறுறதா நம்ம சொல்லிக்கலாம். 2 நாளா ஏறி இருக்கிறதுன்றது இப்போதைக்கு கொஞ்சம் மிகப்பெரிய ஆறுதலான விஷயமா கூட நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஆனாலும் செக்டார்ஸ் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இப்போதைக்கு கொஞ்சம் உச்சத்துல தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிற செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது ஐடி தான் நின்றுட்டு இருக்கு மேல இன்னமும். மற்ற செக்டார் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இறங்க ஆரம்பிச்சு. அதாவது 2024 அதிகமான அளவு லாபத்தை கொடுத்த ஃபார்மா செக்டார் கூட என்ன பண்ணுது, ஒரு வீக்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போதைக்கு ரியாலிட்டி இன்னைக்கு அதிசயமா கொஞ்சம் நல்லாவே மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. அது குறுகிய கால கண்ணோட்டத்துல அதை நம்ம பார்க்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது எந்த செக்டார் 2025க்கு நம்ம கவனம் செலுத்தலாம் அப்படின்னு நான் வந்து ஒட்டுமொத்தமா சொல்லும்போது நன்கு இறங்கியுள்ள எஃப்எம்சிஜி செக்டார் இப்போ இந்த அடுத்த 3 மாசம் அதிகபட்சம் 6 மாசத்துக்குள்ள என்ன ஆகும், பாட்டம் அவுட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும், அதன் பிறகு அடுத்த ஒரு ஆண்டுக்கு எஃப்எம்சிஜி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஏற்றத்தை கொடுத்து இந்த இறக்கங்களுக்கு முதலீடு செய்வதற்கு பெரும் பலனை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அது டிஃபென்சிவ் செக்டாரும் கூட, ஏன்னா உள்நாட்டு நுகர்வோரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ ஃபார்மாவும் டிஃபென்சிவ் செக்டர்ல தான் இருக்குது. அது இப்போ டிப்பாக ஆரம்பிக்குது. அதை டிப் ஆகும்போது அலோவ் பண்ணிட்டு கீழே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாங்கலாம். இந்த 2 டிஃபென்சிவ் செக்டார் அப்படின்றது முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதே சமயம் இப்போதைக்கு ஆட்டோ செக்டார்ல குறிப்பாக ஒரு கண் வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய எக்கானமி இம்ப்ரூவ் ஆகும்போது ஆட்டோ செக்டார் நமக்கு நல்ல பலனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
Okay sir. So market நிலவரம் என்ன அப்படின்றத சொல்லியாச்சு. இன்னும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை யாரெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் சார் சொல்லிட்டாரு. சார், அடுத்து நம்மளோட பேசிக் கிளாஸஸ் எல்லாம் வரப்போகுது இல்லையா சார்? ஸோ இந்த போன வருஷம் தான் முடிஞ்சது முடியட்டும், இந்த வருஷமாவது தை பிறந்தாச்சு. இன்னும் யாரெல்லாம் வந்து சரியா மார்க்கெட்டு தெரியாம லாஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு என்னென்ன கிளாஸ் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிமேட் கணக்கு துவக்குதல் இருந்து மாசத்துக்கு மாசம் வருஷத்துக்கு வருஷம் கூடிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி பங்கு சந்தைக்குள்ள வர ஆரம்பிக்கிறவங்க பங்கு சந்தை பற்றி அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவதன் மூலமாக அவங்க சரியான ஒரு டைரக்ஷன்ல பயணிக்கலாம். அதுக்காக தான் இந்த பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் பயிற்சி வகுப்பு ஒரு நுழைவு வகுப்பா வச்சிருக்கிறோம். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும். ஸோ இது தமிழ்ல தான் நம்ம நடத்துறோம். அதனால பங்கு சந்தைக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க, இதில் ஏற்கனவே இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், நண்பர்களுக்கும் அவங்களுடைய உறவினருக்கும் சொல்லி விடலாம், இந்த மாதிரி போய் ஆரம்பிச்சு சரியான திசையில போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு அடுத்து ரெண்டாம் கட்டமா என்ன பண்றோம், பங்கு சந்தைக்கு உள்ள வந்தவங்க எல்லாருமே வந்து 2 கோணத்துல பாதிக்கப்படுறோம். ஒண்ணு, நல்லா ஏறும்போது கிரீட்ல ஏறுதா ஏறட்டும் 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 ஏறட்டும்னு பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் இறங்கும் போது நம்ம விற்காம விட்டுருவோம். இன்னொன்று வந்து ஃபியர் ஃபேக்டர்ல நம்ம இறங்க ஆரம்பிச்ச உடனே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வித்துட்டு அதுக்கப்புறம் வாங்க மாட்டோம். ஆனா அதுக்கப்புறம் அது ஏறி போயிடும். இந்த மாதிரி எதுக்காக வாங்குறோம் எதுக்காக விற்கிறோன்றதுக்கான முக்கியமான காரண காரியங்கள் நிறுவனங்கள் ஆய்வு செய்து அதன் பிறகு முதலீடு செய்தல் அப்படின்றதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு தான் MSM master stock market program. இப்போ ஃபண்டமெண்டலா ஒரு கம்பெனி ஸ்ட்ராங்கா இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி டெக்னிக்கலாகவும் எந்தெந்த வேலை வந்து சூட்டபிளான வேலைன்னு தெரிஞ்சு அதன் பிறகு ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்குவதன் மூலமாக பீஸ்ஃபுல்லா பண்ணலாம். ஏன்னா பங்கு சந்தை அப்படின்றது ஒரு நல்ல நம்ம இருக்கிற அசெட் கிளாஸ்லேயே பெஸ்ட் அசெட் கிளாஸ். அதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ப்ராப்பரா நம்மளை எஜுகேட் பண்ணிட்டு பண்ணும்போது ஏற்ற இறக்கங்களை பற்றி நம்ம வந்து தைரியமா கையாளுவதற்கான ஒரு நாலேஜ் வந்துருச்சு அப்படின்னா தைரியமா செயல்படலாம். இந்த MSM வகுப்பு இரவு 8ல இருந்து 9 மணிக்கு ஆன்லைன் மூலமாக, எல்லாமே ஆன்லைன் தான் பேசிக் கூட. இது வந்து மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம். இதை படிச்சு முடிக்கிறவங்க அப்படின்றவங்க ஒரு தன்னம்பிக்கையுடன் தங்களுக்கான ஒரு போர்ட்போலியோ குறுகிய காலத்துக்கும் சரி ரிட்டையர்மெண்ட் போர்ட்போலியோ உருவாக்கக்கூடிய நபராக மாறலாம்.
Okay sir. So இங்கே இந்த கிளாஸஸ்லாம் உங்களுக்கு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வரப்போகிறது பேசிக்கும் எம்எஸ்எம்மும் வரப்போகுது. ஸோ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்ட்டு உங்களோட பேர் ஊர் போட்டு மெசேஜ் பண்ணுங்க. இல்லைன்னா கால் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். குறிப்பாக நம்ம வியூவர்ஸ் யாரெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து சார் வந்து எம்எஸ்எம் கிளாஸ்க்கு சூப்பரான ஆஃபர் வேற கொடுக்க போறாரு. ஸோ இதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியேட்டாக கால் பண்ணி இந்த இயராவது லாஸ் இல்லாமல் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு ப்ராஃபிட்டை எடுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.